என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி இருபத்தி ஐந்து. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை இயலின் அப்பா அண்ணன் இருவரும் அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு வந்து டீ பருகி கொண்டிருக்கும் போதுதான் மித்ரனின் வீட்டு கார்களில் இரண்டு அவர்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றது. அதில் ஒரு காரில் இருந்து சுமித்ரா அம்மா, இசை, இயல் மூவரும் இறங்கி வீட்டிற்குள் வந்தனர். கண்ணாடிகள் அனைத்தும் ஏற்றப்பட்ட மற்றொரு காரில் யார் இருக்கிறார் என்று இயலின் வீட்டாருக்கு தெரியவில்லை. அவர்கள் வெளியே இறங்கவும் இல்லை. இயலின் வீட்டிற்குள் கோபமாக வந்த சுமித்ரா அம்மா, எங்க பாருங்க, இனிமே உங்க பொண்ணு எங்க வீட்டுல வேலை பார்க்க வேண்டாம். அதை கேட்டு பதறி போய், என்னம்மா என்ன ஆச்சு? இயலின் அம்மா தான் கேட்டார். மற்றவர்களின் முகத்திலும் கலவரம். என்னுடைய வீட்டுல இருந்த விலை மதிக்க முடியாத சொத்து ஒண்ண உங்க பொண்ணு திருடிட்டா. அதை கேட்டு அனைவரும் ஆடி போயினர். இல்லம்மா, அவ அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல, வேணும்னா அவகிட்டயே கேட்டு பாருங்க. சுமித்ரா அம்மா கோபமாக கூற வீட்டார் அனைவரும் இயலை பார்த்தனர். அவள் தலை குனிந்தது. அதை கண்டதும் அவர்கள் தலையும் குனிந்தது. இவள் இப்படி ஒரு தவறை செய்வாள் என்று அவர்கள் கனவிலும் நினைத்திருக்கவில்லை. அப்போதுதான் கலகலவென சிரித்தார் சுமித்ரா அம்மா. என்ன எல்லாரும் பயந்துட்டீங்களா? என் பையனுடைய இதயத்தை தாங்க உங்க பொண்ணு திருடிட்டா. அவன் அனுமதியோட சீக்கிரமா ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வச்சிடலாம். அவங்க வாழ்க்கைய அவங்க பாத்துக்கிட்டும். அதை கேட்டு அனைவரின் முகமும் மலர்ந்தது. அதன் பிறகுதான் மாறனை அழைத்து மூவரையும் உள்ளே வருமாறு சுமித்ரா அம்மா கூற மித்ரன், மாறன், மிதுன் மூவரும் வீட்டிற்குள் வந்தனர். மித்ரனை கண்ட இனியனுக்கு சந்தேகம். இவரை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேன். மனதில் தோன்றியதை கேட்டே விட்டான். நான் உங்களை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேன், ஆனா எங்கன்னு தெரியல. டெல்லியில ஐ ஹாஸ்பிட்டல்ல பார்த்திருக்கோம். எஸ் எஸ் அப்படின்னா ரெண்டு பேரும் டெல்லியில இருந்தே காதலிக்கிறீங்களா? ஆமா என்றவன் நடந்ததை கூற, சரி நல்ல ஒரு நாள் பார்த்து கல்யாணத்துக்கு நாள் குறிக்கலாம் சுமித்ரா அம்மா கூற, இரண்டு குடும்பமும் ஒன்றாக கூடி பேசி வரும் வெள்ளி அன்று திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தது. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிக்கணும் மித்ரன் கூற, என்ன வேலை மித்ரன்? இனியன் தான் கேட்டான். உங்க சொத்துக்களை அபகரிச்ச ராஜீவுக்கு நல்ல பாடம் புகட்டணும். ராஜீவா? இயலை தவிர அவள் வீட்டார் அனைவரும் அதிர்ச்சியோடும் வியப்போடும் கேட்க, ராஜீவ் தன்னை தேடி வந்தது முதல் இப்போது தான் போட்டிருக்கும் திட்டம் வரை மித்ரன் கூற அனைவருக்கும் அந்த திட்டம் மிகவும் பிடித்து போனது.
தங்கள் சொத்துக்களை இனி மீட்க முடியாது என்று நினைத்து வருந்தி கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கையும் பிறந்தது. சரி, நிறைய வேலை இருக்கு, நாங்க கிளம்புறோம் என்று மித்ரன் கூற அவனது வீட்டார் புறப்பட்டு விட்டனர். வீட்டை அடைந்த மித்ரன் மாறனோடும் மிதுனோடும் சேர்ந்து தன் நாடகத்தை அரங்கேற்ற ஆரம்பித்தான். அவனது திட்டப்படி ராஜீவை கண்காணித்துக் கொண்டிருக்கும் மித்ரனின் ஆட்களிடம் ராஜீவ் இப்போது எங்கு இருக்கிறான் என்று விசாரிக்க அவன் ஹோட்டல் மகாராஜாவில் இருக்கிறான் என்ற தகவல் வந்தது. அழைப்பை துண்டித்துவிட்டு மாறன் மிதுன் இருவரையும் பார்த்த மித்ரன், ஹோட்டல் மகாராஜாவோட ஓனர் என்னுடைய ஃப்ரெண்டு தான் வால்மீகி. அவனுடைய உதவி கிடைச்சா இந்த ராஜீவை சீக்கிரமா கவுத்துடலாம் என்று கூறியபடியே தன் நண்பன் வால்மீகியை அழைத்தான் மித்ரன். வால்மீகியிடம் அனைத்தையும் கூற, டேய், உனக்கு உதவாம நான் வேற யாருக்கு உதவ போறேன்? உன் அண்ணனை அனுப்பி வை, மத்ததை நான் பாத்துக்கிறேன். அழைப்பை துண்டித்தவன், அண்ணா நீ புறப்படு என்றான். ஒரு நடுத்தர வயது நபரின் வேடம் அணிந்து மாறனும் ஹோட்டல் மகாராஜாவுக்கு வந்தான். ராஜீவ் ரிசப்ஷனுக்கு வரும் வரை பொறுமையாக ஹோட்டல் வாசலிலேயே காத்திருந்தான் மாறன். அவன் ரிசப்ஷனுக்கு வரும்போது வால்மீகி மாறனை அழைத்து, அண்ணா நீங்க ஹோட்டலுக்குள்ள வாங்க என்றான். மாறனும் ஹோட்டலுக்குள் வர அவனை கண்டதும் ஓடி வந்து வரவேற்ற ஊழியர்கள் அவனுக்கு ராஜ மரியாதை கொடுப்பதைக் கண்டு ரூம் கீயை ரிசப்ஷனில் கொடுக்க வந்த ராஜீவ், இவர் யாரு என்று வியப்போடு ரிசப்ஷனிஸ்டிடம் கேட்டான். இவர் தெரியாதா? இவர் பெரிய கோடீஸ்வரர். கோடீஸ்வரர்னு சும்மா சொல்லிட முடியாது. கோடீஸ்வரர்களுக்கே கடன் கொடுக்கிற கோடீஸ்வரர். ரொம்ப நேர்மையானவர், ரொம்ப தங்கமானவர். எங்க ஓனருக்கு கூட பல ஆயிரம் கோடிகள் கடன் கொடுத்திருக்காரு. இந்த ஹோட்டலை எங்க ஓனர் அவர்கிட்ட இருந்து காசை வாங்கி தான் கட்டினாரு. நேர்மையா காசை திருப்பி கொடுக்கறவங்களுக்கு பல கோடிகளை சும்மா விட்டும் கொடுப்பாருன்னா பாத்துக்கங்களேன். ரிசப்ஷனிஸ்ட் ஆஹோ ஓஹோ என்று மாறனை புகழ்ந்து தள்ள, இவர் பேர் என்ன என்று கேட்டான் ராஜீவ். ராஜ ராஜேந்திரன். பேரு மாதிரியே ராஜ பரம்பரை. அம்மா, இவர் சும்மா கேக்குறவங்களுக்கெல்லாம் கடன் கொடுப்பாரா? சேச்ச, அப்படியெல்லாம் கொடுத்து ஏமாற மாட்டாரு. கடன் யாருக்கு கொடுக்கறாரோ அவங்க பேர்ல ஏதாவது சொத்து கண்டிப்பா இருக்கணும். அந்த சொத்துக்கு ஏத்த மாதிரி கடன் கொடுப்பாரு. அதுவும் சும்மா அந்த சொத்து பத்திரங்களை வாங்கி அவர் வச்சுக்க மாட்டாரு. அந்த சொத்தை அவருடைய பினாமிங்க பேர்ல நம்ம எழுதி கொடுக்கணும். என்ன எழுதி கொடுக்கணுமா? ஆமா சார், நீங்க கடனை எல்லாம் எப்ப அடைச்சு முடிக்கிறீங்களோ அன்னைக்கு அந்த நிமிஷம் உங்க சொத்து அப்படியே உங்க கைக்கு வந்துடும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். இவர மாதிரி நேர்மையான ஒருத்தர் நான் என் லைஃப்ல பார்த்ததே இல்லைன்னா பாத்துக்கங்களேன். ஆமா, இப்ப இவர் இங்க எதுக்காக வந்திருக்காரு? எல்லாம் எங்க ஓனரை பார்க்கதான். ரெண்டு பேரும் குடுக்கல் வாங்கல் நடத்தியே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஓ அப்படியா? எங்க முதலாளி வால்மீகி சார் உங்களுக்கு தெரியுமா? ம் தெரியும். ரெண்டு நாள் முன்னாடி அவர் அவருடைய வீட்டுல போய் சந்திச்சிருந்தேன். ஹோட்டல் பிசினஸ்ல பார்ட்னர் தேவைப்பட்டா என்ன பார்ட்னரா சேர்த்துக்கங்கன்னு சொல்லி சொன்னேன். இப்ப எனக்கு பார்ட்னர் தேவையில்லை, தேவைப்படும் போது கண்டிப்பா உங்களை பார்ட்னரா சேர்த்துக்கிறேன்னு சொல்லி என் போன் நம்பர், அட்ரஸ் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாரு. ரொம்ப நல்ல மனுஷன் என்று கூறியவன் கீயை கொடுத்து விட்டு யோசனையோடு வெளியே வந்தான். மறுநாள் காலை ஒன்பது மணிக்கே மித்ரனை சந்திக்க அவனது அலுவலகத்திற்கு வந்து விட்டான் ராஜீவ். என்ன ராஜீவ் சார், காலையிலேயே வந்துட்டீங்க? ஆமா சார், நீங்க சொன்ன மாதிரி நான் யோசிச்சு நல்ல ஒரு முடிவெடுத்திருக்கேன். என்ன முடிவெடுத்திருக்கீங்க? உங்க கூட கூட்டு சேர்ந்து பிசினஸ் பண்றதா முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப நல்ல முடிவு. அப்ப சரி, நீங்க உங்க சொத்து பத்திரத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு நாளைக்கு வந்துடுங்க. நாம பிரபு சாரை போய் பார்க்கலாம். யாரு, நம்ம நடிகர் திலகம் சிவாஜி சார் மகன் பிரபுவா? என்ன சார் கிண்டல் பண்றீங்களா? அவர் இல்ல, நம்ம பிசினஸுக்கு காசை கடனா கொடுக்கிற ஒருத்தரை பத்தி சொன்னேன்ல, அவரை தான் பார்க்க போறோம். அவர் பேர் தான் பிரபு. ஓ அப்படியா? அப்புறம் நாம கேக்குற காசை அவர் கொடுப்பாரு. அதே மாதிரி அவர் அந்த காசுக்கு ஏத்த சொத்துக்களை நம்ம கிட்ட இருந்து கேட்பாரு. நம்ம அதை கொடுக்க தயாரா இருக்கணும். உங்க பேர்ல அவ்வளவு சொத்து இருக்கா? என் பேர்ல அவ்வளவு இல்ல. அதனாலதான் நான் போன் பண்ணி அப்பாவையும் தம்பியையும் அம்மாவையும் வர சொல்லிட்டேன். அவங்க வந்துட்டு இருக்காங்க, ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. நான் லொகேஷன் ஷேர் பண்ணிருக்கேன். அவங்க நேரா இங்கதான் வருவாங்க. நாம இன்னைக்கே அந்த பிரபு சாரை போய் சந்திக்கலாம். நீங்க ரொம்ப ஃபாஸ்டா இருக்கீங்க. சரி, இன்னைக்கு போய் சந்திக்கலாம். மித்ரன் கூற, சார் ராஜீவ் சார் அப்பா அம்மா தம்பி வெளியே காத்து நிக்கிறாங்க. பியூன் வந்து கூற அவர்களை அனுப்பி வைக்குமாறு மித்ரன் கூற அவர்களும் உள்ளே வந்தனர். அவனது அப்பாவுக்கும் தம்பி சஞ்சீவுக்கும் ஆயிரம் சந்தேகங்கள். அனைத்தையும் அவர்களுக்கு எந்த சந்தேகமும் வராதபடி நிவர்த்தி செய்தான் மித்ரன். அதன் பிறகுதான் அனைவரும் பிரபுவை காண புறப்பட்டனர். ஒரு ஆடம்பர பங்களாவில் பிரபு என்ற பெயரில் மிதுனை தான் அமர்த்தி இருந்தான் மித்ரன். அந்த ஆடம்பர பங்களாவை கண்டதும் ராஜீவும் அவனது குடும்பமும் வாயை பிளந்தது. மித்ரனை கண்டதும் ஓடி வந்து அவனை கட்டி தழுவி கொண்ட மிதுன், வாங்க மிஸ்டர் மித்ரன், என்ன விஷயமா வந்திருக்கீங்க என்று கேட்டான். எல்லாம் காசுக்காக தான் பிரபு சார், வேற எதுக்கு வரப்போறேன்? எவ்வளவு மித்ரன்? இப்போதைக்கு ஒரு ஆயிரம் கோடி கொடுங்க, மேல தேவைப்படுது, தேவைப்படும் போது வந்து வாங்கிக்கிறோம். என்ன ஆயிரம் கோடியா? நீங்க இதுக்கு முன்னாடி இந்த அளவு கடன் வாங்கினதே இல்லையே. ஆமா பிரபு சார், ஆனா இப்போ அவ்வளவு காசு தேவைப்படுது. அவ்வளவும் பத்தாது, அதுக்கு மேலையும் தேவைப்படுது. ஓ அப்படியா? என் கையில இப்போ அவ்வளவு காசு கிடையாது. நீங்க ஒரு ஆறு மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நான் காசு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடுறேன். இல்ல சார், இப்ப ரொம்ப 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 அவசரம். அப்படியா? என் கையில இப்ப ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி தானே இருக்கும். மிச்ச காசை கொஞ்சம் கொஞ்சமா திரட்டி உங்களுக்கு கொடுத்தா போதும்னா இப்ப அந்த இருநூத்தி ஐம்பது கோடியை நான் கொடுக்கறேன். என்ன சார் இப்படி பேசுறீங்க? இருநூத்தி ஐம்பது கோடியை வச்சு எதுவும் பண்ண முடியாது. எப்படியாவது மனசு வச்சு ஒரு ஆயிரம் கோடியை இப்ப கொடுங்க.
ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு இன்னும் ஒரு ஆயிரம் கோடி தேவைப்படும். ஐயோ, அவ்வளவு காசு என்கிட்ட இல்லையே. நான் அந்த அளவு பெரிய கோடீஸ்வரனும் கிடையாது. பொறுமை இழந்த ராஜீவ், மிஸ்டர் மித்ரன், நான் வேணும்னா ஒருத்தர் அறிமுகப்படுத்துறேனே. இல்ல மிஸ்டர் ராஜீவ், இவர் நான் ரொம்ப நம்பிக்கையானவர். வேற யாரையும் நம்பி சொத்துக்களை அடகு வைக்க முடியாது சார். அவர் கூட நம்பகமானவர் தான். அவர் பேர் கூட ராஜராஜேந்திரன். ஓ, அவரா? ஆனா அவர்கிட்ட நான் இன்னைக்கு வரைக்கும் எந்த காசும் வாங்கினதில்ல. நேர்மையானவர் தான். ஆனா என்ன, அவர் கொடுக்கிற காசுக்கு நாம நம்ம சொத்தை அவருடைய பினாமி பேர்ல எழுதி கொடுக்கணும். அதனாலதான் நான் இன்னைக்கு வரைக்கும் அவரை தேடி போனதில்ல. சார், எழுதி கொடுத்தாதான் இப்ப என்ன, நாம காசு திருப்பி கொடுத்ததும் அவர் அப்படியே நம்ம சொத்தை திருப்பி நம்ம பேர்லயே எழுதி கொடுத்துருவாராம். அது எனக்கும் தெரியும். ஆனா சொத்தை எல்லாம் எப்படி நம்பி எழுதி கொடுக்க முடியும்? சார், நீங்க தயங்க தேவையே இல்ல. அவரை நம்பி நம்ம காசு வாங்கலாம், சொத்தையும் கொடுக்கலாம். அதுக்கு நான் கேரண்டி. நீங்க வாங்க. இல்ல சார், இந்த விஷயத்துல ஒண்ணுக்கு மூணு தடவை யோசிச்சு கால் எடுத்து வைக்கிறது தான் நல்லது. அவரு நம்பகமானவரு, நேர்மையானவரு, எல்லாம் சரிதான். ஆனா நம்ம சொத்துக்களை எழுதி கொடுக்கணுமா? அதுதான் நான் யோசிக்கிறேன். என்ன தம்பி இது, பிசினஸ்னு இறங்கியாச்சு, இப்படி தைரியம் இல்லாம பின்வாங்கினா எப்படி? ராஜீவின் அப்பா தான் கேட்டார். அப்படி இல்ல அங்கிள், சொத்தையெல்லாம் எழுதி கொடுத்துட்டு நம்ம ஏமாந்துடக்கூடாது பாருங்க. உங்களுக்கு என் பையனை பத்தி தெரியாது. அவன் எங்கேயாவது கால் எடுத்து வைக்கிறான்னா கண்டிப்பா அந்த இடத்தை பத்தி நல்லா விசாரிச்சுட்டு தான் எடுத்து வைப்பான். அவனை மாதிரி திறமையான புத்திசாலியான ஒருத்தரை நீங்க இன்னைக்கு வரைக்கும் பார்த்திருக்க மாட்டீங்க. என் பையன் ஆனதால சொல்லல, அவனை நம்பி பிசினஸ் பண்ணலாம். தைரியமா வாங்க சார். ராஜீவின் அப்பா கூற, தயக்கமா தான் இருக்கு. ஆனா நீங்களே நம்பி இறங்கும் போது நான் உங்க கூட வர்றது தானே சரி. சரி, நாம போய் அவரை பார்க்கலாம். ஏதோ மனமில்லா மனமோடு கூறுவது போல் மித்ரன் கூற, அனைவரும் நேராக வால்மீகியின் வீட்டிற்கு தான் வந்தனர். ராஜராஜேந்திரனை பற்றி அவனிடம் விசாரிக்கும் போது, இவரை மாதிரி நேர்மையான ஒருத்தரை நீங்க பார்க்கவே முடியாது, நம்பி கால் எடுத்து வைங்க வால்மீகி கூற, அப்படின்னா சார் மிஸ்டர் ராஜராஜேந்திரனுக்கு எங்களை கொஞ்சம் அறிமுகப்படுத்தி வைக்கிறீங்களா? ராஜீவ் கேட்க, அதனால என்ன, வாங்க நான் கூட்டிட்டு போறேன். வால்மீகி ராஜராஜேந்திரனின் வீட்டிற்கு அவர்களை அழைத்து வந்தான். அவர்களுக்கு அங்கு ராஜ மரியாதை கிடைத்தது. வால்மீகியோடு வந்ததால் தான் ராஜ மரியாதை கிடைக்கிறது என்று ராஜீவ் நினைத்துக் கொண்டான். வால்மீகி ராஜராஜேந்திரனுக்கு அவர்களை அறிமுகப்படுத்தி வைக்க, என்னுடைய நிபந்தனைகளை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? ஆமா சார், வர்ற வழியில வால்மீகி சார் அதை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னாரு. மித்ரன் தான் கூறினான். உங்களுக்கு ஓகேனா முதல்ல கொஞ்சம் பத்திரங்கள்ல நீங்க சைன் பண்ணி கொடுங்க, படிச்சு பார்த்துட்டு போதும். அதுக்கப்புறமா சார் பதிவாளரை வீட்டுக்கு கூப்பிட்டா அவர் வந்துடுவாரு. இங்கே எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம். நீங்க தயாரா?
ராஜீவ் மித்ரன் இருவரும் சரி என்று தலையசைக்க சில பத்திரங்கள் கொண்டு வந்து அவர்கள் கையில் கொடுக்கப்பட்டது. வாசிச்சு பார்த்துட்டு சைன் போடுங்க ராஜராஜேந்திரன் கூற ராஜீவ் அதை வாசிக்க தயாரானான். அதை கண்ட மித்ரன், சார் இதுல வாசிக்க என்ன இருக்கு? நாங்க குடுக்கிற சொத்துக்கு இன்னைக்கு என்ன விலையோ அதை நீங்க குடுக்குறீங்க. நாங்க கடன் அடைக்கும் போது நீங்க எங்க சொத்துக்களை திருப்பி எழுதி கொடுத்துடுவீங்க. இதுதானே இதுதானே எழுதி இருக்க போறீங்க. இதை இனி வாசிச்சு பார்த்துட்டு எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும், சைன் போட்டு கொடுக்குறேன் என்று கூறியவன் பேனாவை எடுத்து எதை பற்றியும் யோசியாமல் கையெழுத்திட்டு கொடுக்க மித்ரன் அதை வாசிக்காமல் கையெழுத்திட்டு கொடுக்கும் போது தான் மட்டும் அதை வாசிப்பது முறையாகாது என்று நினைத்து ராஜீவும் கையெழுத்திட்டு கொடுத்தான். சிறிது நேரத்தில் சார் பதிவாளரும் வந்துவிட்டார். அனைத்து ஃபார்மாலிட்டிகளும் முடிந்த பிறகு பெட்டி பெட்டியாக தன் ஆட்கள் கொண்டு வந்த காசை வாங்கி ராஜீவின் கையில் கொடுத்தான் மாறன். அதை அப்படியே வாங்கி மித்ரனின் கையில் கொடுத்தான் ராஜீவ். அதை வாங்கி கொண்ட மித்ரன், ராஜீவ் இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம பிசினஸ் ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்க ஆசைப்படுறேன். நாளைக்கு காலையில பத்து மணிக்கு நான் அனுப்புற லொகேஷனுக்கு வந்துருங்க. அங்க உங்களுக்கு ஒரு கிஃப்ட் காத்துட்டு இருக்கு. அப்ப சரி நான் கிளம்புறேன் என்று அனைவரிடமும் கூறிவிட்டு மித்ரன் கிளம்பிவிட ராஜீவும் அவனது வீட்டாரும் மாறனிடமும் வால்மீகியிடமும் கூறிவிட்டு கிளம்பிவிட்டனர். மறுநாள் காலை சரியாக பத்து மணி ஆன போது மித்ரன் அனுப்பிய லொகேஷனான இயலின் வீட்டிற்கு தன் குடும்பத்தோடு வந்து சேர்ந்தான் ராஜீவ். அந்த சிறு வீட்டை கண்டபோது ராஜீவுக்கும் வீட்டாருக்கும் வியப்பு. இந்த வீட்டு லொகேஷனையா மித்ரன் அனுப்பி இருந்தாரு? அப்பா சந்தேகமாக கேட்டார். ஆமாப்பா என்று கூறும்போது அதோ மித்ரனின் காரும் அங்கு வந்து நிற்கிறது. காரில் இருந்து மித்ரன் இறங்க அவன் அருகில் விரைந்து வந்த ராஜீவ், மிஸ்டர் மித்ரன், இந்த வீட்டுக்கு எதுக்காக வர சொன்னீங்க? தயங்கியபடி கேட்டான். ராஜீவ் சார், நீங்க என்னுடைய பார்ட்னரான அந்த சந்தோஷத்தை நான் உங்க கூட வேற மாதிரி ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். புரியல. நீங்க உங்க தம்பி மனைவிய தேடிட்டு இருந்தீங்கல்ல? ஆமா. அதை கேட்டபடியே காரில் இருந்து இறங்கிய சஞ்சீவ் மற்றும் அப்பா அம்மா மூவரும் ஆர்வமாய் அவன் அருகில் வந்து அவன் என்ன கூறப்போகிறான் என்று அறிய செவியை தீட்டிக் கொண்டனர். உங்க தம்பி மனைவியுடைய ஃபேமிலி இந்த வீட்டுலதான் இருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு நேத்தைக்கு தான் தெரிய வந்தது. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலான்னு தான் நான் எதையும் சொல்லாம லொகேஷனை மட்டும் ஷேர் பண்ணி உங்களை இங்க வர சொன்னேன். அப்படியா? அனைவரும் ஆவலாய் கேட்க, ஆமா, உங்க தம்பி பொண்டாட்டிய உங்க தம்பி கூட சேர்த்து வைக்க தானே தேடிட்டு இருக்கீங்க? ஆமா, அதுக்காக தான், வேற எதுக்கு தேடிட்டு இருப்போம்? சரி வாங்க, அவங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பேசி உங்க தம்பி மனைவிய உங்க கூட அனுப்பி வைக்கிறேன். மித்ரன் முன்னால் நடக்க அவன் கரத்தை பிடித்த ராஜீவ், மிஸ்டர் மித்ரன், நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். சொல்லுங்க. எங்க மேல இருக்கிற கோபத்துல அவங்க எங்க மேல வீண் பழியெல்லாம் சுமத்துவாங்க. அதை கேட்டு நீங்க எங்களை தப்பா நினைச்சிடாதீங்க பிளீஸ்.
சேச்சே, நான் ஏன் அதையெல்லாம் நம்ப போறேன்? அப்புறம் சார், இன்னொரு விஷயமும் இருக்கு. சொல்லுங்க. என்னுடைய தம்பி பொண்டாட்டியுடைய தங்கச்சி இயல எனக்கு கட்டி வைக்கிறதா முன்னாடி பேசிக்கிட்டாங்க. ஆனா இந்த இனியன் செஞ்ச வேலையால எங்க கல்யாணமும் நடக்காம போச்சு. என்ன, உங்க தம்பி பொண்டாட்டியுடைய தங்கச்சிய உங்களுக்கு கட்டி வைக்க முடிவு செஞ்சிருந்தாங்களா? நம்ப முடியலையே. உங்களுக்கு அதை தெளிவா சொன்னாதான் புரியும். என்னுடைய மனைவி ஒரு விபத்துல தவறிட்டா. எனக்கு குழந்தையும் இல்ல. இந்த இயல் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தவ. அப்படி இப்படின்னா பல ஆம்பளைங்களோட அவளுக்கு தொடர்பு இருந்தது. அதை கேட்டு மித்ரன் ஆடி போனான். இப்படி எல்லாமா பொய் சொல்லுவார்கள்? ஆனாலும் அமைதியாக அவன் என்ன கூறுகிறான் என்று கேட்டான். அவளை கட்டிக்க ஊர்ல யாருமே முன் வரல. அதனாலதான் இயலோட அப்பா என் பொண்ண உங்க பையனுக்கு ரெண்டாம் தாரமா கட்டி வைங்க, என் மானம் போகுது அப்படின்னு சொல்லி அழுதாரு. அப்பாவும் சரின்னு சொல்லிட்டாரு. கல்யாண ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருந்தது. அதுக்கிடையில தான் இந்த இனியனுடைய பிரச்சனை வந்து அவன் எங்க மேல வீண் பழிய போட்டு அவன் குடும்பத்தையே கூட்டிட்டு ஊரை விட்டே போயிட்டான். அவங்க தேடி அலையாத இடமே இல்லைன்னா பாத்துக்கங்களேன். இப்போ ஒரு வழியா உங்க தயவுல அவங்கள கண்டுபிடிச்சிட்டோம். சரி வாங்க போய் பேசலாம். அப்புறம் அவங்க எங்க வழிக்கு வரமாட்டாங்க. அந்த நேரத்துல நீங்க எங்களுக்கு சப்போர்ட்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கணும். நாங்க சொல்லி அவங்க எதையும் கேட்காட்டி அவங்கள அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டியதா இருக்கும். அப்பவும் நீங்க எங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கணும். அடிச்சு இழுத்துட்டு போவீங்களா? யார? இனியாவையும் இயலையும் தான். அப்ப அவங்க அப்பா அம்மா அண்ணன் அவங்கள வேண்டாமா? அவங்கள எதுக்கு? அந்த இனியன் சரியான குடிகாரன். அதே மாதிரிதான் அவங்க அப்பனும். அவங்க எக்கேடோ கெட்டு போகட்டும். அப்ப அவங்க அம்மா அவங்க பாவம் இல்லையா? அவங்களுக்கு வேணும்னா செலவுக்கு ஏதாவது கொடுக்கலாம். சரிங்க, அது உங்க குடும்ப பிரச்சனை, அதுல நான் ஏன் தலையிடணும்? சாத்தப்பட்டிருக்கும் வீட்டின் கதவை தட்டினான் மித்ரன். கதவு திறந்து கொண்டது. இயலின் அப்பாதான் கதவை திறந்தார். வாசலில் நிற்பவர்களைக் கண்டு அதிர்வது போல் பாசாங்கு செய்தவர் சட்டென்று சுதாரித்துக் கொள்வது போல் பாசாங்கு செய்தபடியே, வாங்க உள்ள வாங்க என்றார். அது உண்மையிலேயே ராஜீவுக்கும் அவனது வீட்டாருக்கும் வியப்பாக தான் இருந்தது. இப்படி ஒரு வரவேற்பை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அனைவரும் வீட்டிற்குள் வந்தனர். இருக்கைகளில் அமர்ந்த பிறகு, எதுக்காக வந்திருக்கீங்க என்று கேட்டார் இயலின் அப்பா. எதுக்காக வந்திருக்கோமா? என்ன பேசிட்டு இருக்க சங்கர்? என் மருமகளை இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்க. என் பையன் பாவம் அவளையே நினைச்சு புலம்பிட்டு இருக்கான். அவனுடைய குழந்தைய இன்னைக்கு வரைக்கும் அவன் கண்ணுல காட்டவே இல்லை. என் மருமகளையும் குழந்தையையும் எங்க கூட இப்ப அனுப்பி வைங்க. அதுக்கப்புறமா நம்ம பேசி முடிவு பண்ண மாதிரி ராஜீவுக்கு இயலை கட்டி வைங்க. என்ன, ராஜீவுக்கு இயலை கட்டி வைக்கிறதா? இத பத்தி யாரு எப்போ யார்கிட்ட பேசினாங்க? பாத்தீங்களா மித்ரன், நாங்க சொல்லல, எங்க மேல இருக்கிற கோபத்துல இவங்க இப்படிதான் பேசுவாங்க. அங்கிள், உங்க பொண்ணு இயல் யார் யார் கூடவோ எல்லாம் ஊர் சுத்திட்டு திரிஞ்சதால எங்க அப்பா கால்ல வந்து விழுந்து என் பொண்ண உங்க பையனுக்கு ரெண்டாம் தாரமா கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, என் பொண்ண மருமகளா ஏத்துக்கங்கன்னு கெஞ்சினீங்கல்ல, அதெல்லாம் மறந்துட்டீங்களா? யாரு யாரு கால்ல வந்து விழுந்த கதையை பேசிட்டு இருக்க ராஜீவ்? எங்க சொத்துல எங்க தயவுல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதை மறந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க. என்ன உங்க சொத்துல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோமா? பாத்தீங்களா மித்ரன், அப்படியே எல்லாத்தையும் தலைகீழா திருப்பி போட்டு பேசுறாங்க. இவங்க இப்படிதான் பேசுவாங்க, நீங்க இதை கண்டுக்காதீங்க. நீங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையா இனியாவையும் இயலையும் எங்க கூட அனுப்பிடுங்க. இனியாவையும் இயலையும் உங்க கூட அனுப்புறதா? அதுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் விருப்பம் இருக்கணும்ல. அப்படின்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லையா? மித்ரன் கேட்டான். இவங்க கூட போக அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒத்துப்பாங்க? சரி, அவங்கள கூப்பிடுங்க, அவங்க கிட்டயே கேட்டுடுவோம். இதற்கிடையில் வெளியே எங்கோ சென்றிருந்த இனியனும் வந்து சேர்ந்து விட்டான். ஹாலில் அமர்ந்திருப்பவர்களை கண்டதும் கோபமாக வந்து ராஜீவின் சட்டையை கொத்தாக பிடித்தவன், உன்னை யார்டா இங்க வர சொன்னது என்று கேட்டான். மிஸ்டர் இனியன் பிளீஸ், நம்ம சமாதானமா பேசி நல்ல ஒரு முடிவு எடுப்போம், நீங்க உட்காருங்க என்று கூறி அவனை ஒரு இருக்கையில் அமர்த்தினான் மித்ரன். இதற்கிடையில் ஒரு அறையிலிருந்து இயல் இனியா இருவரும் வெளியே வந்தனர். குழந்தையை தூக்கி கொண்டு அவர்களின் பின்னால் வந்தார் இயலின் அம்மா. இயல் இனியா இருவரையும் கண்டதும் ராஜீவ் உணர்ச்சி வசப்பட்டு, மித்ரன், இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசி பலன் இல்ல. இந்த இனியன் இவங்க ரெண்டு பேருடைய மனசையும் மாத்தி வச்சிருக்கான். இவனை நாங்க ஏமாத்திட்டதா பொய் சொல்லி வச்சிருக்கான். அதனால இவங்க கண்டிப்பா எங்க கூட வர ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இவங்க இல்லாம எங்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்ல. நாங்க இவங்க ரெண்டு பேரையும் இழுத்துட்டு போக முடிவு பண்ணிட்டோம் ராஜீவ் கூற, இவங்க என்ன ஆடா மாடா கயிறு கட்டி இழுத்துட்டு போக? அவங்க அனுமதி இல்லாம உங்க கூட அவங்கள அனுப்ப முடியாது. அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கான்னு அவங்க கிட்டயே கேட்போம். அவங்க சரின்னு சொன்னா நீங்க கூட்டிட்டு போங்க. என்ன மித்ரன் இப்படி பேசுறீங்க? முதல்ல அவங்க கிட்ட கேட்போம். அவங்க முடியாதுன்னு சொன்னா தானே அடுத்த அடியை எடுத்து வைக்கணும். அதுவும் சரிதான். சரி, நீங்க கேட்டு பாருங்க. இனியா, நீங்க உங்க கணவர் கூட போக விரும்புறீங்களா? இல்ல, நான் இவன் கூட வாழ விரும்பல. இவனோட வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் எனக்கு போதும். ஏய் திமிராடி உனக்கு, நான் இல்லாம நீ வாழ்ந்துடுவியா? சஞ்சீவ் கேட்க, நீ இல்லாம தானே இத்தனை நாளும் வாழ்ந்தேன், இதுக்கு மேலேயும் என்னால வாழ முடியும். ஒழுங்கு மரியாதையா குழந்தையும் தூக்கிட்டு என் கூட வந்துடு, அதுதான் உனக்கு நல்லது. என்ன மிரட்டுறியா? இது உன் குழந்தையா இருந்தாலும் பெத்தவன் தான். சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் தேவையில்லாம சண்டை போடாதீங்க. இன்னைக்கே இப்பவே இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிடலாம். இயல்கிட்டையும் பேசிடலாம். அதுக்கப்புறமா ஒரு முடிவை எடுப்போம். நீங்க இந்த ராஜீவை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறீங்களா? இவர் கூட போக நீங்க ஆசைப்படுறீங்களா என்று கேட்டான்.
யாரு இந்த பொறுக்கியோடவா? இவனையெல்லாம் எந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. கண்டவன் கூட எல்லாம் ஊர் சுத்தின நீ என்ன பொறுக்கின்னு கூப்பிடுறியா? கண்டவன் கூட சுத்தினேனா? அத நீ பாத்தியா? ஏன் அதிகம் மித்ரன்? இவ ஏன் கூடயே படுத்திருக்கா? என்ன? அதிர்ச்சியோடு மித்ரன் கேட்க, ஆமா, அந்த நேரத்துல இவளுடைய ஒரு ஓவியத்தை கூட நான் வரைஞ்சிருக்கேன். அது என்கிட்ட பத்திரமா இருக்கு. இவளுங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசிட்டு இருந்தா வேலைக்காகாது. ரெண்டு பேரையும் அடிச்சு இழுத்துட்டு போனாதான் சரியாகும் என்று கூறி அவன் கோபமாக துள்ளி எழ அவன் கரத்தை பிடித்த மித்ரன், இவங்க ரெண்டு பேரையும் இங்கிருந்து அடிச்சு இழுத்துட்டு போக உன்னால முடியுமாடா? என்ன மீறி இந்த இடத்துல இருந்து நீ அவங்கள கூட்டிட்டு போயிடுவியாடா? கோபமாக மித்ரன் கேட்க அதிர்ச்சியோடு ராஜீவும் குடும்பமும் மித்ரனை பார்த்தது. மிஸ்டர் மித்ரன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? டேய், இப்பவும் உனக்கு எதுவும் புரியலையா? நான் இப்பவும் உங்க பக்கம்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? இல்லடா, நான் எப்பவுமே இவங்க பக்கம்தான். இயல் என்னுடைய வருங்கால மனைவி, நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ். நீ சொன்னியே ஒரு ஓவியம் நீ வரைஞ்சதா? அது நான் வரைஞ்ச ஓவியம். இதுக்கு மேல எங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற உறவை பத்தி நான் உனக்கு விளக்கி சொல்லணும்ன்ற அவசியம் இருக்கு? ராஜீவுக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. டெல்லியில இருந்தே நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ். ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அஞ்சு வருஷம் பிரிஞ்சிருக்க வேண்டியதா போச்சு. அதுக்கிடையில நீ வந்து இவங்க குடும்பத்தையே ஆட்டி படைச்சிருக்க. உன்னை எப்படிடா நான் சும்மா விடுவேன்? அந்த நொடி என்ன நடக்கிறது என்று ராஜீவுக்கும் வீட்டாருக்கும் புரிந்தது. நீங்க மட்டும்தான் பேங்க் மேனேஜருக்கு காசு கொடுத்து கரெக்ட் பண்ணுவீங்களா? நாங்க சார் பதிவாளரை கரெக்ட் பண்ண மாட்டோமா? டேய் நம்பிக்கை துரோகி! கோபமாக கத்திய ராஜீவ் மித்ரனின் சட்டையை கொத்தாக பிடிக்க அந்த கையை அப்படியே பிடித்து ஒரு திருகு திருகி ஒரு ஒடி ஒடித்தான் மித்ரன். அவ்வளவுதான். ஐயோ அம்மா என்று அவன் கத்த, இந்த கைதான ஓவிய கண்காட்சி அன்னைக்கு என்னுடைய இயலுடைய கையை பிடிச்சு இழுத்துட்டு போச்சு. கோபமாக கேட்டவன் அவனை தூக்கி போட்டு மிதி மிதி என்று மிதிக்க, தடுக்க வந்த சஞ்சீவை இனியன் பந்தாட, எதிர்க்க வந்த அவனது அப்பாவை இயலின் அப்பா தூக்கி போட்டு மிதிக்க, அதை கண்டு கொதித்து போய் அவர்களை தாக்க வந்த அவர்களது அம்மாவை கையில் இருந்த குழந்தையை இயலிடம் கொடுத்துவிட்டு இயலின் அம்மா பிடித்து சாத்து சாத்து என்று சாத்த, நல்லா வேணும் இதுங்களுக்கு, இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும், இன்னும் சாத்துங்க, நல்லா போடுங்க, என்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்க இனியா உறக்க கூற நடக்கும் சண்டையை பார்த்து கைகொட்டி சிரித்தான் குழந்தை ஜீவன். இறுதியில் உடை கிழிந்து உடல் முழுவதும் காயங்களும் இரத்தமுமாக சோர்ந்து கீழே வீழ்ந்தவர்களை தூக்கி சுவரில் சாய்த்து அமர்த்தினர். இனிமே கனவுல கூட நீங்க யாரும் அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்க கூடாது பொதுவாக கூறிய மித்ரன் ராஜீவை பார்த்தான். டேய், எவ்வளவு திமிர் இருந்தா என்னுடைய இயலை பத்தி இப்படி தப்பா பேசுவ? தப்பா பேசின இந்த நாக்க சும்மா விடலாமா? அப்படி சும்மா விட்டா என் மனசு ஆறுமா?
வேகமாக சமையல் அறைக்குள் சென்ற மித்ரன் அடுப்பை பற்ற வைத்து ஒரு கரண்டியை அதன் மீது வைத்து பழுக்க காய்ச்சி எடுத்து வந்து ராஜீவின் நாக்கில் வைத்து ஒரு இழு இழுத்தான். அவனால் சத்தமாக கத்தக்கூட முடியவில்லை. அதை பார்த்து அவனது அப்பா அம்மா தம்பி பயந்து நடுங்கியபடி ஒரு மூலையில் சென்று ஒதுங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு இழு இழுங்க தம்பி, இயலின் அப்பா கோபமாக கூற அந்த கரண்டியை இனியாவிடம் கொடுத்த மித்ரன், இவங்களை தண்டிக்கிற உரிமை உங்களுக்கு தான் அதிகம் உண்டு. என்ன தண்டனை எப்படி கொடுக்க விரும்புறீங்களோ அதை நீங்க தாராளமா கொடுக்கலாம். கரண்டியோடு சமையல் அறைக்கு சென்றவள் அதை பழுக்க காய்ச்சி எடுத்து வந்து சஞ்சீவின் கையில் வைத்து ஒரு இழு இழுத்தாள். வலியில் அவன் துடிக்க அதே கரண்டியை வைத்து அவனது அப்பா அம்மா கையிலும் ஒவ்வொரு இழு இழுத்தாள் இனியா. வேதனையில் நால்வரும் துடி துடிக்க மித்ரன் பேச ஆரம்பித்தான். இப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு நினைக்காத, அதனால எந்த பிரயோஜனமும் இல்ல. நீ ஒரு பத்திரத்துல சைன் போட்டு கொடுத்தல, அது என்ன பத்திரம்னு தெரியுமா? இல்லை என்று அவன் தலையசைக்க, நான் மிஸ்டர் சங்கர்நாதை ஏமாத்தி அவருடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிச்சுட்டேன். இப்பதான் நான் செஞ்ச தவற நான் உணர்ந்திருக்கேன். அதுக்கு அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டதோட அவருடைய சொத்துக்களை அவருக்கே எழுதியும் கொடுத்துட்டேன். நான் என் வாழ்க்கையையே வெறுக்கிறேன். அதனால செஞ்ச பாவங்களுக்கு பிராயச்சித்தமா என்னுடைய இந்த சொத்துக்களை எல்லாம் விட்டுட்டு சந்நியாசம் போக முடிவு பண்ணியிருக்கேன். யாரு என்ன இதுக்கு கட்டாயப்படுத்தல, என் சொந்த விருப்பத்தோட தான் என் சொத்துக்களை எல்லாம் வித்துட்டு நான் சந்நியாசம் போறேன் அப்படின்னு எழுதி கொடுத்திருக்க. ராஜீவ் வாயடைத்து போனான். இனிமேலாவது நீங்க செஞ்ச தவறுகளை உணர்ந்து திருந்தி வாழுற வழிய பாருங்க. இல்ல ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு உங்க சொத்துல பாதிய உங்களுக்கே திருப்பி எழுதி கொடுக்க முடிவு பண்ணிருக்கிற எங்க முடிவை நாங்க மாத்திப்போம். பாதி சொத்தா? அதிர்ச்சியோடு ராஜீவ் கேட்க, ஆமடா, பாதி சொத்தை நாங்க குடுக்கறதே பெரிய விஷயம். மீதி பாதி இனியாவுக்கும் குழந்தைக்கும் சொந்தம். உம் நீங்க போலாம் மித்ரன் கூற இனியன் கதவை திறக்க அவர்கள் அழுதபடியே எழுந்து சென்றனர். இரண்டு நாட்கள் ஓடிவிட்டது. இன்று இயல் மித்ரன் திருமணம் மிகவும் எளிமையாக கோவிலில் நடந்தேறியது. மிகவும் நெருங்கிய உறவினர்கள் மட்டும்தான் திருமணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். ஏழை எளியவர்களுக்கும் அனாதை இல்லத்திற்கும் திருமண விருந்து படைக்கப்பட்டது. அனைத்தும் முடிந்து அனைவரும் வீடு வந்து சேரும் போது மாலை மூன்று மணி ஆகிவிட்டது. அனைவரும் மிகவும் அசதியாக இருக்க, சரி எல்லாரும் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுங்க, நானும் கொஞ்சம் படுத்தேந்திருக்கிறேன் என்று கூறி சுமித்ரா அம்மா அவரது அறைக்கு செல்ல அனைவரும் அவரவர் அறைக்கு சென்றனர். அறைக்குள் வந்து படுக்கையில் சாய்ந்ததும் மாறனை இறுக்கமாக கட்டி கொண்ட இசை, எனக்கு உடனே குழந்தை வேணும் மாறன் என்றாள்.
இல்லை இசை, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம். அவன் கூறி முடிப்பதற்குள் அவன் உதட்டில் அவள் அழுத்தி முத்தமிட்டாள். இந்த முத்தத்தை அவன் எதிர்பார்க்கவில்லை. இன்றளவும் அவள் இப்படி அவனிடம் நடந்து கொண்டதில்லை. தாம்பத்திய உறவுக்கு அவள் ஒருபோதும் முன்கை எடுத்ததில்லை. அவள் கரம் அவனை கட்டி தழுவி அவன் மேனி முழுவதும் ஊர்ந்தேற அந்த இதமான சுகத்தில் தன்னை மறந்தவனின் கரமும் அவளை இறுக்கமாக கட்டி அணைத்தது. அவன் சட்டை மேல் இரண்டு பட்டன்களை கழற்றியவளின் விரல்கள் அவன் மார்புக்குள் நுழைந்து இதமாக வருட, அந்த வருடல் அவன் உணர்ச்சிகளை தூண்ட அவளை இன்னும் இன்னும் இறுக்கமாக கட்டி அணைத்து அவள் மேனி முழுவதும் முத்தங்களை பொழிந்தவன் அவள் ஆடைகளை களைந்து அவளோடு ஐக்கியமானான். அறைக்குள் வந்த மித்ரன் கதவை தாழிட்ட பின் இயலை கட்டி அணைக்க அவள் கரமும் அவனை தழுவிக்கொண்டது. அவளது சேலையை உருவி எறிந்தவன் அவளது ரவுக்கையின் கொக்கிகளை கழற்றிவிட்டு அவனது பெயரின் மீது முதல் முத்தத்தை பதித்தான். முத்தம் தந்த போதையில் இயல் தள்ளாட அவளை வாரி எடுத்து படுக்கையில் கொண்டு வந்து போட்ட மித்ரன் அவள் மொத்த ஆடைகளுக்கும் விடுப்பு கொடுத்துவிட்டு அவள் மேனியில் ஆசையாய் படர்ந்தேறி அவள் மொத்த உணர்ச்சிகளையும் தூண்டி அந்த மொத்த உணர்ச்சிகளும் அடங்கும் வரை அவள் மேனியில் இதழ் பதித்தும் விரல்களை ஓடவிட்டும் போதையின் உச்சத்தை எட்ட வைத்து அவள் பசியை ஆற்றி தன் இளமை பசியையும் போக்கிக் கொண்டான். பத்தே மாதத்தில் மித்ரனின் வீட்டில் இரண்டு தொட்டில் கட்டப்பட்டது. மிதுன் இனியன் திருமண ஏற்பாடுகளும் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. இனியா வீட்டிலேயே முடங்கிவிடவில்லை. அலுவலக பொறுப்புகளை அவள் ஏற்றுக்கொண்டாள். ஜீவனை அம்மா பார்த்து கொண்டார். இதற்கிடையில் இனியாவுக்கு ஏற்ற வரனையும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவள் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லைதான். ஆனால் காலம் அவள் மனதின் காயத்தை ஆற்றும் என்ற நம்பிக்கையோடு அவளுக்கு வரன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சஞ்சீவின் குடும்பம் எங்கெங்கோ வேலை பார்த்து தங்கள் நாட்களை கடத்தி கொண்டிருந்தது. என்று தங்கள் சொத்துக்களில் பாதி தங்கள் கைக்கு வந்து சேரும் என்ற எதிர்பார்ப்போடு அவர்கள் காலத்தை கடத்தி கொண்டிருந்தனர். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.